அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூற்றி முப்பத்தி ரெண்டு, நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ரெண்டு. மூஸாவின் தாயாருக்கு இறைவன் வஹி அறிவித்ததை பற்றி ஏராளமான வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்கள் பார்வைக்கு சில வசனங்கள், அதாவது இருபதாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பது, இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனம், இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் ஏழு எட்டு ஒம்பது, இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் பன்னிரெண்டு பதிமூணு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அறிவிக்கப்பட வேண்டியதை உமது தாயாருக்கு நாம் அறிவித்ததை எண்ணி பார்ப்பீராக. இவரை குழந்தையாக பெட்டிக்குள் வைத்து அதை கடலில் போடுவாயாக. கடல் அவரை கரையில் சேர்க்கும். எனக்கும் இவருக்கும் எதிரியானவன் இவரை எடுத்து கொள்வான் என்று உமது தாயாருக்கு அறிவித்தோம். எனது கண்காணிப்பில் நீர் வளர்க்கப்படுவதற்காக உம்மீது என் அன்பையும் செலுத்தின செலுத்தினேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டி அவங்களுடைய வரலாற்றை ஆரம்பிக்கிறான். அதாவது ஆண் மக்களை கொல்லக்கூடியவனாக இருந்த ஃபிரௌன் என்ற மன்னன் பெண்களை மட்டும் வாழ வைத்து கொண்டிருந்தான். அதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாருக்கு இறைவன் வஹி அறிவித்து, இந்த மாதிரி செய்தியை நீ கடலில் போடு, மீண்டும் நான் அவங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேங்கிற அறிவுரையை சொல்லி அவங்களுக்கு அந்த வேலையை செய்ய சொல்கிறான். உடனே உமது சகோதரி நடந்து சென்று, மேலும் அல்லாஹ் தொடர்றான், அந்த குழந்தை கடலில் போட்டு அது கடலில் மிதக்கிக்கிட்டே இருக்குதா பெட்டியில் வச்சு, அதில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரி, அவங்களுடைய மூத்தவங்க போல இருக்கு, உமது சகோதரி நடந்து சென்று இந்த குழந்தையை பொறுப்பேற்பவரை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார். அவங்க அந்த குழந்தைய ஃப்ரௌனும் ஃப்ரௌனுடைய மனைவியும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது அந்த குழந்தையை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் நான் அறிவிக்கட்டுமான்னு போய் அந்த இடத்துக்கு செல்லக்கூடியவர்கள்ட்ட கேட்குறாங்க. கேட்டார். எனவே உமது தாயின் கண் குளிர்வதற்காகவும் அவர் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் அவரிடம் உம்மை திரும்ப சேர்த்தோம். நீர் ஓர் உயிரை கொன்றிருந்தீர், உம்மை கவலையிலிருந்து காப்பாற்றினோம், உம்மை பல வழிகளில் சோதித்தோம், மத்தியன் வாசிகளிடம் பல வருடங்கள் நீர் வசித்தீர். மூஸாவே, பின்னர் நமது திட்டத்தின்படி வந்து சேர்ந்தீர் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த கடந்த கால வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களை அறிவித்து தருகிறான். மேலும் இவருக்கு பாலூட்டி இவரை பற்றி நீ பயந்தால் இவரை கடலில் போடு, பயப்படாதே, கவலையும் படாதே, அவரை உன்னிடம் நாம் திரும்ப ஒப்படைத்து அவரை தூதராக ஆக்குவோம் என்று மூசாவின் தாயாருக்கு நாம் அறிவித்தோம் என்று இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான்.